All_pass viewers அனைவருக்கும் வணக்கம். இதில் பத்தாம் வகுப்பிற்கு பிறகு என்ன படிக்கலாம் என்பதை பற்றி கூற உள்ளேன். இதில் ITI துறையை நாம் இன்று தேர்ந்தெடுத்துள்ளேன். இதில் ஒரு ஐந்து பிரிவுகள் மட்டும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லலான்னு இருக்கேன். இந்த ஐந்து பிரிவுகளுமே முக்கியமான பிரிவுகள். இதில் எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியான வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதிலும் அரசு வேலையை குறைந்த வயதில் வாங்குறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா எலக்ட்ரீஷியன் தான் எல்லாருமே சூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிட்டர், அப்புறம் டீசல் மெக்கானிக் இருக்காங்க, வெல்டர் இருக்குது, ஒயர்மேன் இருக்குது. ஒரு ஐந்து குறிப்பிட்டது மட்டுமே நான் உங்களுக்கு கூறுகின்றேன். இதில் வந்து சிறப்பாக நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அரசு வேலையை உடனே வாங்கிடலாம். இந்த ITI படிக்கிறதுக்கு வயது தகுதி என்னன்னு கேட்கலாம் நீங்கள். அதில் பார்த்தீங்கன்னா பதினான்கு முதல் நாற்பது வயது வரை, இங்கிலீஷில் சொல்லணும்னா fourteen to forty age limit இருக்குது. அடுத்ததாக பாருங்க, இதில் வேலை வாய்ப்பு நிறைய கொட்டி கிடக்குது. நீங்கள் உடனே சின்ன வயசில் வேலை வாங்கிட்டு ஜம்முன்னு போய் லைஃப்பில் செட்டில் ஆகணும்னா கண்டிப்பாக ITI தேர்ந்தெடுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையில் அதிகபட்சமான வேலைகளை பிடிக்கிறவங்க யாருன்னா ITI படித்தவங்க தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்குன்னா ரயில்வே ஜாப்ஸ் முக்கியமானது. அதுக்கப்புறம் பெட்ரோலியத்துறை, நம்ம ஐஓசிஎல் சொல்கிற பெட்ரோலியத்துறை, அப்புறம் பாரத் பெட்ரோலியம் இருக்குது. இந்த மாதிரி துறை துறைகளிலும் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? கண்டிப்பாக டீசல் மெக்கானிக் படிச்சிங்கன்னா அந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பாதுகாப்புத்துறை டிஆர்டிஓ, இதுலேயும் உங்களுக்கு ITI படிக்கிற மாணவர்கள் உள்ள நுழைஞ்சிடறாங்க. அடுத்தது பிஹெச்இஎல், அதாவது பாரத மிகு மின் நிலையம் அப்படின்ற ஒரு துறை மூலயமா உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு ITI படிக்கிறவங்க சீக்கிரமாக படிச்சுட்டு உடனே வேலையை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். நன்றி, வணக்கம்.